நான் வந்து அர்ஜுனா பற்றி கதைத்ததுக்கு நான் மன்னிப்பு கொடுத்தேன்.
பாறை நண்டு பாறை நண்டு ஓரா.
பாறை, சுறா, திரளி, கொய், எரியால்.
வியாபாரங்கள் சரியான சவுத்து, சனம்பாரா குறைவு, மழையும் அடுத்தது முந்தி சந்தையை சுற்றி கடைகள் இல்லை.
சும்மா கடையில் வச்சு நீங்க இப்போ பேனை வந்து கடையை மாற்றி செய்றீங்க.
ஆ முதல் நான் வீட்டில் செய்து கொண்டே
ரைட் ரைட். என்னென்ன சாமான் விற்கிறீங்கண்ணா? கிலோ வந்து எண்ணூறுரூவா. எங்கே இருந்து எங்கள் சாவச்சாந்தைக்கு மீன் வாரது?
ஆயிரத்தி இருநூறு கிலோ.
கூட வந்து கிலோ அறநூறுரூவா. விலை மீன் என்ன விலை? விலை வந்து ஆயிரத்தி இருநூறு. இங்கே கடுக்கா நண்டு எல்லாமே
கச்சா கடல்ல இருக்கு, கோயிலாக்கண்டியில இருக்கு, மற்ற இங்க எங்கட இந்த இந்த சேச்சடி கடல்ல இருக்கு.
ஆ ஆ மற்ற இது இது கிலோ வந்து அஞ்சூறுரூவா மரியாள்.
ஒரு கிலோ ஆயிரத்தி அறுநூறு ரூபா.
இப்போ எப்படி நான் வியாபாரங்கள் உயிர் நண்டு ஓடி திரும்பி பாருங்க. வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ அங்கே நிற்க வேண்டாம் யாழ்ப்பாணத்தில் சாவச்சேரியில் சாவச்சேரி மீன் சந்தையில். இந்திய தினத்தில் சாவச்சேரி மீன் சந்தையில் மீன்களோட விலை விவரம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். சாவச்சேரி மீன் சந்தைக்கு வந்துட்டோம். பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா அதில் அம்மா மாதிரி வந்து முன்னுக்கு வந்து பேக் வித்து கொண்டிருக்கணும். பாருங்க, சந்தை வந்து எவ்வளவு பரபரப்பாக கொண்டிருக்குன்னு சொல்லி சனிக்கிழமை வந்து இப்போ நேரம் வந்து ஒன்பதரை. பாருங்க, எவ்வளவு பரபரப்பாக இயங்கி கொண்டிருக்கிறாங்க. இதில் வேண்டி அப்படியே இதில் வேண்டுற அளவுக்கு இதில் வச்சு வெட்டி கொடுத்துருக்கணும்.
பாருங்க, உயிர் நண்டு ஓடி திரி பாருங்க. ஆனா எங்க இருந்து வார சாவகச்சேரி சந்தை மீன்கள் எல்லாம் உயிர் நண்டுலாம் ஓடி திரியுது. எங்க இருந்து வாரது?
கச்சா கடல்ல இருக்கு, கோயிலாக்கண்டியில இருக்கு, மற்ற இங்க எங்கட இந்த இந்த சேச்சடி கடல்ல இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
மற்றது பெரிய மீன் எல்லாம் யாழ்ப்பாணத்து மீன்கள்.
எல்லா இடமும் வருது.
இது வந்து மணலை, இது வந்து கிலோ அஞ்சூறு ரூபா.
என்ன விலை இது? நண்டு என்ன விலை?
இது நண்டு, இது கிலோ இருநூறு ரூபா.
அது என்ன என்ன நண்டு?
கடுக்கா நண்டு.
ஆ ரைட் ரைட். எல்லாம் ஓடுது தானே எல்லா இடம்.
ஓ,
மற்றது கொஞ்சம் சின்ன மலர் இருக்கு. இது என்ன விலை?
அது இருநூறு ரூபா கிலோ.
பாறை என்ன விலை?
வேற வந்து ஆயிரத்தி அறுநூறு ரூபா.
இது குண்டு மண்டா என்ன விலை?
உள்ளு மண்டை ஆயிரம் ரூபா.
இது
அது சின்னட்டி பேரே ஆயிரம் ரூபா. அது வாழை, அது கிலோ ஆயிரத்தி இருநூறு ரூபா.
என்ன விலை? சரி, இதான் சீலாண்ணே.
அதான் சீலா.
என்ன விலை?
அது அது ஒரு கிலோ ஆயிரத்தி இரநூறுவா.
இப்போ எப்படி நான் போகுது வியாபாரங்கள்?
அதாவது இப்போ மழைக்காக ஜனம் கொஞ்சம் குறைவு. மழை இல்லாட்டா ஜனம் வரும்.
ஆனால் அன்றைக்கு பரவாயில்ல, நல்லா க்ரௌட்டாக கண்டுக்கிறேன்.
இதை விட கூட கூடுதலாக வாருது ஜனம்.
ஆ ஆ ஆ ஓகேண்ணா, நன்றி மேடம். பாறை எவ்வளவு? பாறை வந்து ஆயிரத்தி அஞ்சூறு. சீலா இது என்ன வேணும்? இது என்ன விலை? ஆயிரம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வேண்டாம், நீங்களே வெட்டி கொடுப்பீங்கண்ணா. வேண்ட வேண்ட வேணுன்னா விலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெட்டி தருவீங்கன்னா. பார்த்தீங்கன்னா எல்லா இதுலையுமே இருக்கு பாருங்க. பாருங்க, ஒரு ஒரு பெரிய மீன் இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த கருப்பு கலர்ல விராலாம்.
வீடியோ ஒருத்தன் போட்டு நீ போ. அவங்க தங்களை தொலை செய்யறாங்க, நான் எங்களை தொலை செய்யறேன், அவ்வளவுதான்.
என்ன லொட்டி?
ஒட்டி அரை கிலோ அறநூறு.
ஒட்டி வந்து அரை கிலோ அறுநூறு. சின்ன கொஞ்சம் இறால் இருக்கு, நண்டு இருக்கு பாருங்க.
என்ன மீன் இது? எரியால். பாருங்க, எரியால் நல்ல பெரிய எரியால் இருக்கு பாருங்க. என்ன விலை என்ன அது? கிலோ வந்து அஞ்சூறு ரூபாய் எரியால்.
என்ன
ஆமா, என்ன இறால்? மற்றது இது இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலேயும் இறால்கள் பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே வேண்டாளுக்கு அண்ணா வந்து மீன் வெட்டியே கேட்டு இருக்கிறார். நல்லா மீன்கள், கணவாய் எல்லாமே இருக்கு. இந்த பார்த்தீங்கன்னா இதில் ஒட்டி ஓராள் இருக்கு. என்ன விலை ஓரா? பார்த்தீங்கன்னா ஓரா வந்து கிலோ ஆயிரம் ரூபா. என்ன விலை கூட? கூட வந்து கிலோ அறநூறுரூவா. விலை மீன் என்ன விலை? விலை வந்து ஆயிரத்தி இருநூறு. இங்கே கடுக்கா நண்டு எல்லாமே நிறைய பாருங்க. அப்படியே பாருங்க, எந்த பெரிய சீலா இருக்கான்னு சொல்லி. ஓரா என்ன விலை? ஆயிரம் ரூபா. பார்த்தீங்கன்னா ஓரா வந்து கிலோ ஆயிரம் ரூபா. பாறை என்ன விலை?
கிலோ ஆயிரத்தி அறுநூறு.
இதை பாருங்க, நல்லா முரல் மீன் இருக்கு. ஆனால் என்ன விலை முரல் மீன்?
ஆயிரத்தி இருநூறு கிலோ.
முரல் வந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய் கிலோ. பெரிய நீலக்கால் நண்டெல்லாம் இருக்கு. இங்க பாருங்க, நல்லா பெரிய முரல் மீன் எல்லாமே இருக்கு. முரல், பாறை.
பெரிய நீலக்கால் நண்டு இருக்கு பாருங்க. இங்கே உயிர் நண்டு. இது வந்து ஆயிரத்தி அறுநூறு ரூபா கிலோ. இது என்ன மீன் ஒட்டிய என்ன விலை? பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. இறால் நண்டு எல்லாமே இருக்குது. ஆனா நண்டனே விலை
கொஞ்சம் மலிவு
கிலோ ஆயிரத்தி அறுநூறுவா. கிலோ ஆயிரத்தி அறுநூறுவா. மேலே இறால் குஞ்சுரா அரை அறுநூறுவா. இது ஒட்டி என்ன என்ன விலை? அரை நானூறு. இது
இது அரை நானூறு.
அரை நானூறு. இது சீலாவே என்ன என்ன விலை?
கிலோ ஆயிரம்.
ஆயிரம் ரூபா. இல்லை இப்போ இந்த பெரிய இறால்
பெரிய ரெண்டாயிரம்.
எங்கே இருந்து எங்கள் சாவச்சாந்த மீன் வாரது?
தரங்குளம் தரங்குளம்.
ரைட் ரைட் தரங்களா. எப்படி இருந்த வியாபாரம்? இந்த எப்படி வியாபாரம்?
சனிக்கிழமை கொஞ்சம்
ஓகேண்ணா ஓகேண்ணா சரி. இதில் பாருங்க சூட மீன் இருக்கு, கிலோ வந்து அறநூறுரூவா. இங்கே வாழை மீன் இருக்கு, கிலோ வந்து எண்ணூறுரூவா. ஒரு அம்மா வந்து இப்படியே வியாபாரம் செய்துருக்காங்க.
சின்னடி பாறை பூஞ்சா கண்டு கும்புல எல்லாம் கிலோ தொள்ளாயிரம்.
ரைட், எல்லாமே கிலோ தொள்ளாயிரம் ரூபா.
நண்டும் தொள்ளாயிரம், தொள்ளாயிரம்.
ரைட். ஏ திருளி என்ன விலை?
திரளி கிலோ இருநூறு.
இருநூறு. இது என்ன மீன்?
சேதி கிலோ நானூறு.
ரைட். இது என்ன விலை? ஏரியானே ஏரியா என்ன விலை?
ஆ அறுநூறு கிலோ.
மற்றது முரல் இருக்கு, ஒன்று தான் இருக்கு முரல்.
ஓ ஒன்று தான்.
மற்ற ஓகே, சாவகச்சேரி சந்தை எங்கே இந்த மீன் வாரது?
ஓ ஓ சகல மீனும் வரும்.
இங்கே சாவகச்சேரி சந்தைக்கு எங்கே இந்த மீன் வாரது?
விள பாறை சுறா திரளி கொய் எரியால் சகல
எங்கேருந்து வாரது? எங்கேருந்து பிடிச்சி எங்கே எங்கே பிடிச்சி வாரது?
இந்த மீன்களெல்லாம் கச்ச.
ஆ ஆ
ஓ மற்றது இஞ்சால சொம்பி தாலி அடி கர கரத்துறை.
எல்லா இடமும் வருது.
ஓ
ரைட். இப்போ எப்படி இருக்கு வியாபாரம்?
சந்து சவுத் மீன் கூடினா சந்து சவுத்
சவுத்தா ரெண்டே கொஞ்சம் கிரௌட் ஆகி, சனிக்கிழமை கொஞ்சம் கிரௌட் ஆகல.
கிரௌட்டா இருக்கிறது இல்லையே சார்.
ஆ ஆ ஆ இப்போ எப்படி மீன் வெளியே ஏறி இருக்கா இறங்கி இருக்கா?
இப்போ ரக்கம் இப்போ விலையண்டா நண்டும் இறாலும்
ஆ ஆ ஆ அதான் ஆயிரத்தி அறநூறுவாண்ணே.
அதுதான் மார்க்கெட் விலை. மற்றெல்லாம் ரக்கம்.
சரி ஓகே, சந்திப்போம். நன்றியா.
சரி.
பாருங்க, சாவகச்சேரி சந்தை நல்ல கோடு. இந்த சனிக்கிழமை நல்ல சனமாக இருக்கு இன்றைக்கு. அப்படியே நீங்கள் சந்தையில் மீனை வேணும்னா இங்கே வந்து வேட்டை கொடுத்து நீங்கள் வெட்டிட்டு வேண்டிட்டு போகலாம். இந்த வெட்டுறதுக்கு வந்து நிறைய பேர் இருக்கணும். நீங்கள் வந்து இங்கே வெட்டி வாங்கிட்டு போகக்கூடியதாக இருக்கும்.
மாற்றி ஐம்பது இல்லையோ.
அப்படியே இந்த சந்தைக்குள்ளே வந்தீங்கன்னா கோழி வச்சு கடை, மாட்டு வச்சு கடை, ஆட்டு வச்சு கடை எல்லாமே இருக்குது.
என்ன முடிஞ்ச?
இதில் பார்த்தீங்கன்னா அப்படி சந்தை முடிச்சு அதில் இந்த கட்டிங் போர்டுகள், கத்தி, இந்த ப்ரஷ்கள் எல்லாமே ஒன்றா வச்சு வைத்து கொண்டிருக்கிறார்.
ஓ, அதான்
பார்த்தீங்கன்னா அப்படி வரைக்கும் எங்களை வெளியில் வந்து தூளுகள், மஞ்சள் தூள், மற்ற பல சாமான் எல்லாமே ஒன்றா வச்சு வைத்து கொண்டிருக்கிறார்.
நானும் அதில் பங்கேற்கிறேன்.
இல்லை புளி, உள்ளி எல்லாமே இருக்குது. இதில் வச்சு ஒரு பேனில் வந்து சின்ன ஒரு பலசரக்கு சாமான் மாதிரி விற்று கொண்டிருக்கார்.
வீட்டை கறி வைக்கிற மட்டும்தான், எல்லா சாமானும் கிடக்கு பக்கத்துல.
அதான் ம் பழைய காலத்து ஒரு பேன் உண்டு, அதை எடுத்து ஒரு பலசரக்கு கடையாக மாற்றி வச்சுக்கிறாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா அண்ணார்கள் வந்து ஒரு பேனை வந்து ஒரு பழசல் கடையாக மாற்றி வச்சுக்கிறார். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணன் பேர் என்ன?
எனக்கு சாசன்.
எப்படி எவ்வளோ நீங்கள் இப்படி ஒரு பேனை வச்சு வியாபாரம் செய்கிறீங்க?
ஒரு இப்போ ஆமாம், அஞ்சு நாலஞ்சு மாதம் செய்கிறேன்.
நாலஞ்சு மாதம் இப்படி ஒரு பேனை வந்து கடையாக மாற்றி செய்கிறீங்க.
ஆ இதே தொழில் இது இப்போ ரெண்டு வருஷமாக செய்கிறேன் இந்த தொழில்.
இங்கே அனுப்பிங்களா வேறு இடம் போகிறீங்களா? ஆ
இந்த கை கடை மாதிரி போட்டு செய்கிறது நாலு மாதம் அப்படி.
Right right. அது வரைக்கும் சும்மா கடையில் வச்சு செய்றீங்க. இப்போ பேனை வந்து கடையாக மாற்றி செய்கிறீங்க.
ஆ முதல்ல நான் வீட்டில் செய்து கொண்டே கடைகளுக்கு அதான் கொடுக்குவோம்.
ரைட் ரைட். என்னென்ன சாமான் விற்கிறீங்க அண்ணா? ஆ ரைட். நீங்கள் சாவச்சேரி சந்தையில் நிற்கிறீங்களா வேறு எங்கே நிற்பீங்களா? கூட மாறி மாறி நிற்பீங்களா?
இந்த இது இந்த மார்க்கெட் மட்டும்தான், வேறு இடத்த போகிறேன்.
கூட சரி சரி. என்னென்ன சாமான் விற்கிறீங்க?
இது மிளகாத்தூள், இந்த சீரகத்தூள்கள், கட்டத்தூள், உள்ளி புளி, உப்பு,
புள்ளி, புளி, பலசரக்கு சாமான் சகலமே, உப்பு எல்லாமே இருக்குண்ணே.
கறிக்கு தேவையான அத்தனை சாமான் இருக்கு.
ரைட் ரைட் ரைட்.
கறிக்கு உரிய ஆ
அப்போ அதில் அந்த மீன் பண்ணிட்டு போய்க்கா மீனுக்கு கறி எல்லாமே உங்கள்ட்ட பண்ணிட்டு போகலாம்.
இந்த அப்படி அது பரவாயில்லை.
எப்படி போகுது வியாபாரங்கள்?
நம்மளை
ஓகே, நல்ல ஒரு முயற்சி அண்ணா. ஓகே, நன்றி அண்ணா.
ஆ thank you.
Chavakachcheri மீன் சந்தை காட்டிப்பன். தொடர்ந்து மரக்கறிகள் விலை அப்படின்னு பார்ப்போம். இது கத்திரிக்காய் என்ன விலை?
கத்திரிக்காய் இருநூற்றி நாற்பது ரூபா கிலோ.
தக்காளி,
தக்காளி இருநூற்றி அறுபது ரூபா.
வெண்டி,
வெண்டி வெண்டி வந்து இருநூற்றி இருபது ரூபா.
புடலங்காய்,
இல்லைங்க இருநூற்றி நாற்பது ரூபா.
வெள்ளை பூசணி,
நாற்பது வந்து இருநூறுவா.
மிக்ஸ்,
நெக்ஸ்ட்டு க முந்நூற்றம்பது ரூபா.
வாழைக்காய்,
வாழைக்காய் நூற்றம்பது ரூபா.
கோவா,
கோவா உங்களுக்கு முந்நூறுரூவா கிலோ.
உருளைக்கிழங்கு,
உருளைக்கிழங்கு இருநூற்றி இருபது ரூபா.
வெண்டி,
வண்டி இந்த வண்டி வந்து முந்நூறுரூவா, அது இருநூறுவா.
கேரட்டு,
ரேட்டு முந்நூற்றம்பது ரூபா.
பீட்ரூட்,
பீட்ரூட் வந்து இருநூற்றி எண்பது ரூபா.
வெங்காயம்.
வெங்காயம் இருநூறுவா.
எப்படி போகுது வியாபாரங்களுக்கு?
வியாபாரங்கள் சரியான சவுத்து சனம்பாரா குறைவு, மழையும். அடுத்தது முந்தி சந்தையை சுற்றி கடைகள் இல்லை. இப்போ எல்லா கடைகளும் மரக்கறி விற்கிறாங்க. அந்த காரணத்தால் சந்தைக்கு ச சனமாரம் மிக குறைவு. ஒரு காலத்தில் வந்து சந்தையில் மட்டும்தான் மரக்கறி இருக்கும். எல்லா இடமும் இருக்குது. அதாவது
கடவுள் ஏகத்தை வைக்கிறது.
அப்போ இவ்வளோ தூரம் வந்து பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே வந்து அந்த பேங்க் அலுவல், ஆஸ்பத்திரி, அதுகளுக்கு வாசனங்கள்லாம் இங்கே வரும். மரக்கறிக்குன்னு பெருசாக வர இல்லை.
ஓகே.
சரியா.
முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, கீரைப்பலாக்காய் எல்லாமே இருக்கு. பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மேலே நம்மள மாதிரி இது ஒரு பெரிய சந்தை.
இந்த வெங்காயம் என்ன விலை?
வெங்காயம் வந்து சாமி இது வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா முந்நூறுரூவா விற்கும் சாமி.
ஆ, இது
இது நூற்றி ஐம்பது ரூபா கிலோ விற்கும் சாமி.
நூற்றி
ஐம்பது விற்கும். சுவாமி சரணம். ஒரு பிரபல ஊடகம் ஒன்றுக்கு நாம் வழங்கிய போட்டி, அந்த ஊடகம் தவறான ஒரு தவறான ஒரு கருத்தை வெளியிடப்பட்டுள்ளது. எம்பி அர்ஜுனாவுக்கு எதிராக நான் வந்து நாங்கள் வந்து சாவகச்சேரியில் எம்பி அர்ஜுனாவுக்கு ஆதரவு கொடுத்த நாங்கள். அதாவது வெளிநாடுகளில் அர்ஜுனாவுக்கு எதிராக நிறைய முறைப்பாடுகள் ஒரு பேசும் பொருளாக வந்தது. அதை நாம் நானும் ஒரு சிறிய வார்த்தைகள் என்னென்னா அர்ஜுனாவை பற்றி கதைச்சு நாங்கள் தான். அவர் வந்து ஒரு த தப்பான ஒரு முடிவில் போய் கொண்டிருக்கிறார் என்றதுக்காண்டி தான் கதைச்சு நாங்களுடைய. நாங்கள் அவருக்கு எதிரான இல்லை, நாங்கள் வந்து அவருக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்து நாங்கள் சாவகச்சேரியிலேயே நிறைய சப்போர்ட் கொடுத்து நாங்கள். நான் வந்து அர்ஜுனா பற்றி கதைத்ததுக்கு நான் மன்னிப்பு கொடுத்தேன். ஓகே.
முருங்கை,
எண்ணூறுரூவா, எண்ணூறு ஆயிரம், பாவக்காய் எண்ணூறு ஆயிரம்,
பாவக்காய், கேரட்,
முந்நூறு முந்நூற்றி ஐம்பது,
உருளைக்கிழங்கு,
நூற்றி எண்பது இருநூறு,
மரவள்ளி கிழங்கு, தக்காளி, லீக்ஸ். எப்படி போகணும் வியாபாரங்கள் இப்போ?
மழையாளம் விலை உயர்ந்திருக்கிற மரக்கறி.
வியாபாரம் விலை
சந்தைக்கு வரத்திருக்கா மரக்கறி?
எல்லாம் வருது. ஒரு சில சாமான் தான் விலை கூட. முருங்கைக்காய், பாவக்காய், தேசிக்காய், பச்சை கொஞ்சம் விலை மற்றபடி எல்லாம் ஒரு அளவு.
தேசிக்காய் என்ன விலை போகுது?
தேசிக்காய் விலை குறைஞ்சிட்டு எண்ணூறுரூவா.
ஒரு கிலோ.